ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாஸ்துவை பற்றி பல பேர் பல சந்தேகங்கள் அப்பப்போ கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது வாஸ்து நிறைய பேர் வந்து இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க. ஒரு சொந்த வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி, உங்கள் வாஸ்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இந்த வீட்டுக்கு போனால் இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா அப்படின்னு பயத்திலேயே நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே என்னன்னா, வாஸ்துக்கு மக்கள் இன்றைய காலகட்டத்தில் நிறைய இம்பார்ட்டன்ஸ் தரீங்க, நல்ல விஷயம்தான், அது ஒரு மெத்தட். ஆனால் ஜோதிடன்றது அதுக்கு மேலே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வாஸ்து சாஸ்திரம், நியூமராலஜி, நேமியாலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜெம்மாலஜி, கையில் வந்து கல் போடுறது, நான் கூட ஒன்று போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டால் டக்குன்னு வாழ்க்கை ஒரே நாளில் மாறிடுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதாவது இந்த மோதிரம் போடுறதுக்கு முன்னாடி ஜோசியம் தான் பார்த்துட்டு இருந்தேன், போட்டதுக்கு அப்புறமும் ஜோசியம் தான் பார்க்குறேன். ஆனால் இப்போ இந்த மோதிரம் என்ன மாற்றிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் ஹெல்த் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் லெவல் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இந்த ரெண்டு விஷயங்கள் கொஞ்சம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கு. ஸோ இதுதான் ஒரு கல்லு பண்ணும். அதே மாதிரி தான் வாஸ்து. வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கால நேரங்கள் முதல்ல நல்லா இருந்ததுன்னா கரெக்டான வீடு அமையும். கால நேரங்கள் சரியில்லை அப்படின்னா நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீடு ஏடகுடமாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே கால நேரங்கள் படி தான் விஷயங்கள் மாறும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் ஒரே வீட்டில் தான் இருக்கார், எவ்வளோ 15 வருஷமா இருக்கார், 15 வருஷமா நல்லா இருக்கு, எல்லாம் போயிட்டு இருக்கு, ஓகே. இப்போ திடீர்னு பிஸ்னஸ் லாஸ் ஆகுது, அதுக்கப்புறமேட்டு வந்து ஹெல்த் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் வீக் ஆகுது அப்படின்னா டக்குன்னு யாருக்கிட்டையாவது போய் பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் வாஸ்துவே சரியில்லை, அதனால தான் இதெல்லாம் உனக்கு நடக்குது, வீட்டை மாற்று, வீட்டை அதை உட, இதை மாற்று, இதை உடச்சி அதை மாற்று அப்படின்னு எல்லாத்தையும் மாற்ற சொல்லும். விஷயம் என்னன்னா, இவ்வளோ வருஷம் அதே வீட்டில் தான் அந்த ஆள் இருந்திருக்காரு. இப்போ இவ்வளோ வருஷம் அது வேலை செய்யலையா, இப்போ என்ன திடீர்னு அந்த புதுசாக வாஸ்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா கிடையாது. விஷயம் என்னன்னா, கால நேரங்கள், அந்த தசா புத்தி மாறி இருக்கு, விஷயங்கள் மாறி இருக்கு, அவ்வளோதான். வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நிறைய பேர் தரீங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் லெவலுக்கு அதில் விஷயம் ஒன்றுமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்றைய காலகட்டம் வாஸ்து இப்படி இருந்தால் அப்படி இருக்கும், இப்படி இருந்தால் இப்படி இருக்கும் வீடு அப்படின்னு சொல்றது இது எல்லாமே பொதுப்படையான விஷயங்கள் மட்டும்தான். சிம்பிளா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சிம்ம ராசியா சூப்பரா இருப்பாங்க, அவங்க கிட்டேயே யாரும் நெருங்க முடியாது, அவங்க தான் பெருசா வந்து பதவியில உட்காருவாங்க, அவங்க தான் எல்லாரையும் ஆட்டு படைப்பாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லா சிம்ம ராசியும் அப்படி இருக்காங்களா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ப்ராக்டிக்கலா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஆனா இது சொல்றதெல்லாம் பொது பலன், அதுதான் விஷயம். அதே மாதிரிதான் இந்த வாஸ்துவே பொதுவான விஷயம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அந்த 4-5 பேருக்கும் ஒரு வீட்டுல இருக்கிற வாஸ்து சரிப்படுமா, வேலை செய்யுமா அப்படின்னா அதுவே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஜாதகம் இருக்கும். உங்க ஜாதகப்படி நீங்க ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஒருத்தர் ராசிக்கு ஒருத்தருடைய ஜாதகத்துக்கு வடக்கு பார்த்த வீடு ராசியா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவே ரெண்டாவது ஆள் அவங்களோட ராசிக்கு கிழக்கு பார்த்த வீடு ராசியா இருக்கும்னு சொல்லுவாங்க. மூணாவது ஆள் அவங்க ராசிக்கு தெற்கு பார்த்த வீடு சூப்பரா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க 3 பேருமே ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு எந்த வீட்டில் வீடு பார்த்துரும் முதல் கேள்வி. இதுக்கு வந்து ஏதாவது கேட்டோம்னா, ஐயோ இல்லை இல்லை இந்த ஜாதகம்லாம் பார்க்கக்கூடாது, வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரைட். இன்னொரு விஷயம் ஒன்று யோசிச்சு பாருங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே ஃப்ளாட் சிஸ்டம்ல இருக்கும். ஒரு பெரிய கம்யூனிட்டியில் இருக்கும், பெரிய ஃப்ளாட்டு, அதில் தான் நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பெரிய ஃப்ளாட்டு 12 மாடி, 12 மாடியில் ஒரு நபர் இருக்கார், என்னோட கிளைண்ட்டு. அவர் வந்து 6வது மாடியில் இருக்கார். சரியா? 12 மாடி, 6வது மாடியில் ஒரு கார்னர் வீட்டில் இருக்கார். அந்த கார்னர் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே வீட்டுக்கு போனவொடனே அவங்களுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் நிறைய பிரச்சனை வருது. ஸோ அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வீடு வாஸ்துவே சரியில்லை, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே தான் பிரச்சனை, தனமும் சண்டை, ரொம்ப இதுவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறார். ரைட்டு. அப்போ 6வது மாடியில் ஒரு கார்னர் வீட்டில் இவர் இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் அந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடும் ஒரே மாடல் தான். ஸோ அப்போ வந்து அந்த கார்னர் ஹவுஸ் பிளான் தான் எல்லா வீட்டுக்கும் இருக்கும். அந்த 12 மாடியில் வந்து இருக்கிறவங்களுக்கு, கார்னர் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே பிளான் தான். ஸோ அப்போ இவருக்கு கீழே 5 வீடு இருக்குது, இவருக்கு மேலே 6 வீடு இருக்குது. சரியா? ஸோ அப்போ வந்து 12 மாடி வீடு, இவருக்கு கீழே 5 வீடு இருக்குது, இவருக்கு மேலே ஒரு 6 வீடு இருக்குங்க. அப்போ எல்லார் வீட்லேயும் இதே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டையா அப்படின்னா கிடையாது, இவருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ இதில் வாஸ்து கோளாறா அப்படின்னா வாஸ்து கோளாறு கிடையாது, இவருக்கு டைம் கோளாறு, டைம் கொஞ்சம் சரியில்லை, அதுதான் விஷயம். முதல்ல வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் யாருக்கு தேவை அதுதான் ரொம்ப முக்கியம். வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம் ஜோதிடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அது கெட்டு போச்சு அப்படின்னா சரியா இல்லைங்க, உங்க வீட்டுல வாஸ்து சரியாவே இருக்காது. எந்த மூலைக்கு நீங்க உலகத்துக்கு போனாலும் உங்களோட வீடு வாஸ்து சரியா இருக்கு. இதுவே 4ஆம் வீடு சூப்பரா இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு வாடகை வீட்டுக்கு போனா கூட சூப்பரா வாஸ்து, அது அமைப்பே உங்களுக்கு அந்த மாதிரி வீட்டை கொடுக்கும். அதுதான் விஷயம். நம்ம ஒரு விஷயத்தை தேடி போகணும்னு அவசியம் இல்லை, அந்த விஷயம் நம்மளை தேடியே வந்துடும். நம்ம ஜாதகத்துல என்ன விஷயம் இருக்கோ அந்த சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில ஈஸியா நடக்கும். நீங்க ப்ராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் இது இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் ஊருக்கே அட்வைஸ் சொல்லுவாங்க. நிறைய வாஸ்து கன்சல்டன்ட் வீட்டில் நீங்க போய் பாருங்க, வாஸ்துவை பத்தி ஆலோசனை சொல்ற இவங்க வீட்லயே வாஸ்து கரெக்டா இருக்காது. நான் பார்த்த வரைக்கும் எந்த வாஸ்து கன்சல்டன்ட் வீட்டும் அவங்க சொல்ற வாஸ்துக்கும் இவங்க வச்சிருக்க வீட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா வீட்டுல வேற வழி இல்லைங்க, இந்த வீடு தாங்க, இப்போ இதுதான் ஓட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து நம்ம உருவாக்குறது இல்லை, எது நம்ம ஜாதகத்துக்கு ஈர்ப்பு இருக்கோ அதுதான் நம்மளுக்கு கொடுக்கும். விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கும். வாஸ்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், ஆனால் ரொம்ப ஓவரா வந்து அதுக்காகவே பார்த்து நம்ம வீடு மாறணும், இது பண்ணணும், அது பண்ணணுன்ற லெவலுக்கு ஒன்றுமே கிடையாது. என்னோட ஒரு கிளைண்ட்டு, அவர் ஜாதகப்படி 4ஆம் வீடெல்லாம் ரொம்ப கெட்டு போய் தான் இருக்கு. ஸோ அப்போ வந்து அவர் வந்து எந்த வீட்டுக்கு போனாலும் வாஸ்து சரியா இருக்காது, அது தெரிஞ்ச கதை தான். அவர் வந்து சொல்லிட்டு இருப்பார், இந்த மாதிரி வந்து என் வீட்டில் வாஸ்து சரியில்லை, என் ஒய்ஃப் சொல்லிட்டே இருக்காங்க சொல்லிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருப்பார். நான் சொன்னேன், உங்கள் ஜாதகப்படி வாஸ்து வந்து சரியா இருக்காது, உங்கள் ஒய்ஃப் ஜாதகப்படியும் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு தான் இருக்குது 4ஆம் வீடு. ஸோ அவங்களும் நீங்களும் இருக்கிற வீட்டில் வந்து எப்படி பார்த்தாலும் வாஸ்து எல்லாம் பெருசாக தோஷம் இல்லாமல் வீடே அமையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து அவருக்கு வந்து இல்லை, நான் எப்படியாவது இந்த நல்ல வீட்டுக்கு போயாகணும், வாஸ்துப்படி சூப்பராக ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு ஆசை. சென்னையில் ஒரு வீடு இருக்குது ஆல்ரெடி, சென்னையில் இன்னொரு லேண்டும் இருக்கு அவரு. ஸோ அப்போ வந்து ஒரு ஊர்ல இருந்து ஒரு சொத்து வர வேண்டியது, சொத்து வந்தாச்சு, ஒரு கையில் கொஞ்சம் பணம் இருக்கு அவருக்கு. அதே மாதிரி அவங்க ஒய்ஃபோட அப்பாவும் வந்து கையில் கொஞ்சம் காசு கொடுக்குறாரு, நீங்கள் நல்லபடியாக ஒரு வீடு கட்டி ஒரு நல்ல வீட்டுக்கு வாஸ்துப்படி பார்த்து கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவும் கொஞ்சம் காசு கொடுக்குறாரு. ஸோ அப்போ வந்து எல்லா காசையும் போட்டுட்டு சூப்பராக 1க்கு 2 வாஸ்து கன்சல்டன்ட்டே கூப்பிட்டு பர்ஃபெக்டாக வீடெல்லாம் பிளான் போட்டு வாஸ்துவில் எப்படி இருக்கோ பர்ஃபெக்டாக வீட்டை கட்டிட்டார். சரியா, வீட்டை கட்டிட்டு இது சொன்னார், கிரகப்பிரவேசத்துக்கு நீங்கள் தான் டேட்டு குறித்து கொடுக்கணும்னு அடம் பிடிச்சார். நான் சொன்ன கன்சல்டேஷனே நிறைய இருக்குது, வேறு யாரையாவது வச்சு பார்த்துக்கோப்பா. இல்லை இல்லை நீங்கள் தான் கொடுக்கணும்னு அடம் பிடிச்சாரு. அதுவும் கொடுத்தாச்சு. ரைட், என்ன ஆச்சு அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவர் வாழ்க்கை எப்படி போச்சு அப்படின்னா, அந்த வீட்டுக்கு அந்த கிரகப்பிரவேசம் முடிச்சாச்சு. கிரகப்பிரவேசம் முடிச்ச உடனே நம்ம வீட்டில் இருந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு புது வீட்டுக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகும் ஒவ்வொரு வீட்டை பொறுத்து. ஸோ அப்போ வந்து அவர் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கார். ஷிஃப்ட் பண்ணும்போதே அவங்களோட ஆஃபீஸ்ல இருந்து லே ஆஃபும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இவருடைய வேலையும் வெளியில் அமைச்சிட்டாங்க. ஸோ வேலை இல்லை. ஸோ வீடு சூப்பரான வாஸ்து வீடு அமைஞ்சாச்சு, வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறாரு. ஆனால் இப்போ வேலையே இல்லை. ஸோ அந்த மாதிரி நடக்கும். அப்புறம் வேலைக்கு தேடுறாரு, எல்லா கம்பெனியிலும் சென்னையில் இருக்க கம்பெனியாக தேட்டு இருக்காரு. ஒரு 4 மாசமா வேலை எதுவும் பெருசாக அமையல. இப்போ இருக்கிறது புது வீட்டுக்கு வந்துட்டார். அந்த வாஸ்துப்படி சூப்பராக இருக்கிற வீட்டுக்கு வந்துட்டார். சென்னையில் ஆனால் வீடு இந்த வாஸ்துப்படி அமைஞ்ச வீட்டில் உட்காந்து வேலை தேடுறாரு, வேலை கிடைக்கவே இல்லை 4 மாசமா. அதுக்கப்புறமா வேலை கிடைக்குது. எங்க? சென்னையில் கிடையாது, பெங்களூர். ஸோ அப்போ வந்து என்ன பண்றாரு, ஒரு 5 மாசம் கழிச்சு பெங்களூருக்கு போறாரு. இந்த சூப்பரான வாஸ்து இருக்கிற வீட்டில் இருக்கிற வரைக்கும் வேலை இல்லை. அதுக்கப்புறமேட்டு வேலை கிடைச்சு வீட்டை விட்டு வெளியில போறாரு பெங்களூர். அப்போ இதுல என்ன விஷயம், இதுல என்ன கோளாறு? அதாவது வாஸ்து கன்சல்டன்ட் வந்து பார்த்த உடனே அவங்க கொடுத்த வீடு சரியில்லையா, வாஸ்துப்படி ஏமாத்திட்டாங்களா, அரைக்குறையா வீட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அது உண்மையிலே வாஸ்துப்படி சூப்பரான வீடு, அதில் சந்தேகம் வேண்டாம். ஆனா அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இவருக்கு பிராப்தம் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இவர் ஜாதகத்துக்கு 4ஆம் வீடு ரொம்ப கெட்டு போயிருக்கு. ஸோ அதனால எங்க போனாலும் ஒரு மோசமான ஒரு சுமாரான வீட்டில தான் வாஸ்து வந்து மோசமா இருக்கிற வீட்டில தான் அவருக்கு வீடே அமையும். ஸோ அப்போ இந்த லெவலுக்கு சூப்பரான வீடு கட்டிட்டாரு அப்படின்னா உங்க வீட்டில் உட்காரணும்ல, வீட்டில் உட்காரத்துக்கு ஜாதகம் அனுபவிக்கணும் இல்லையா? ஜாதகம் அனுமதிக்கல. இவ்வளோ வீடு சூப்பரா இருக்கு, ஆனா இது உனக்கு கிடையாது, நீ வந்து பெங்களூருக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூருக்கு கிளப்பிடுச்சு. ஸோ இப்போ வந்து பெங்களூர்ல போயிட்டு அங்கே ஒரு 1.5 வருஷமா அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ சென்னையில மாறலாமா, வேலை கிடைக்குமா அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. பெங்களூர் தான் உட்காந்து பொழப்பு நடத்தி ஆகும். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஃபேமிலியை விட்டும் பிரிஞ்சிருக்கிறதுனால ஃபேமிலியும் வந்து இப்போ அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டார். இப்போ இந்த வீடு வாஸ்துப்படி சூப்பராக இருக்கு, என்ன ஆகுது அப்படின்னா இந்த வீடை வாடகை விட்டாச்சு. அப்போ அவர் பெங்களூர்ல வந்து வேற வீட்டில் வாடகைக்கு இருக்காரு. அங்கே வாஸ்து வந்து சுமார் தான். இதுதான் விஷயம். நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் சொல்லுவாங்க இல்லையா, உடம்புல என்னதான் எண்ணெயை ஊற்றிட்டு மண்ணில் உருண்டாலும் புரண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும்னு சொல்லிட்டு, அதுதான் கணக்கு. நம்ம ஜாதகப்படி எந்த வீடு நமக்கு அமையணும்னு பிராப்தம் இருக்கோ அது மட்டும்தான் அமையும். ஸோ அதுதான் விதியே. ஸோ நம்ம அதை விட்டுட்டு இப்படி பண்ணால் நல்லா இருக்கும், அப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கிற வீட்டை உடைக்கிறது, இந்த வீட்டை அப்பப்போ ஆல்டர்னேஷன் பண்ணுறது. சில பேர் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆல்டர்னேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் பார்ப்பாங்க, அவர் இது சரியில்லை இதை மாற்றுனுவாங்க. வேற ஒருத்தரை பார்ப்பாங்க, அவர் வந்து இது சரியில்லை அதை மாற்றுனுவாங்க. அப்படியே மாற்றிட்டே இருப்பாங்க. விஷயம் என்னன்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளுக்கு வேலை செய்யும். அது தெளிவாக புரிஞ்சு. வாஸ்துலேயே நிறைய குறைபாடுகள் இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்கிறோம், வாஸ்துனா என்னங்க, எந்த திசையில வந்து வீடு இருக்கணும், எப்படி இருக்கணும், ஜன்னல் எங்கே வைக்கணும், கதவு எங்கே வைக்கணும், படிக்கட்டு எங்கே வைக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும், பாத்ரூம் எங்கே வைக்கணும், கிச்சன் எங்கே வைக்கணும், இதுதான் வாஸ்துன்னு சொல்றோம். ஆனால் விஷயம் என்ன தெரியுமா, வாஸ்து வீட்டில இருந்து இல்லை, அந்த கட்டடத்துல இருந்து இல்லை, நிலத்துல இருந்தே ஆரம்பிக்கும். அந்த நிலம் சரியில்லை அப்படின்னாலே நீங்கள் அந்த நிலத்துல என்ன வீடு கட்டினாலும் வாஸ்து வேலை செய்யாது. அதுதான் யதார்த்தம். நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. நான் வந்து எங்கள் ஏரியாவில் சின்ன வயசுல நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூலில் மாடியிலேருந்து பார்ப்பேன், சுற்றி வந்து காலியாக இருக்கு, பெருசாக எதுவும் கிடையாது. அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் எரிப்பாங்க, அதில் புகைலாம் வரும். என் ஸ்கூல்லேருந்து பார்த்தாலே அந்த புகை வர்றதெல்லாம் தெரியும். அந்த ஏரியா சுடுகாடு இருந்த ஏரியா. இப்போ அதே ஏரியாவுக்கு போனீங்கன்னா ஒரு சுடுகாடு கூட கிடையாது, அங்கே ஃபுல்லாக ஃப்ளாட். இதுதான் விஷயம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஊரெல்லாம் இப்படி தான் இருக்கு. ஸோ அப்போ நீங்கள் அந்த ஃப்ளாட்டில் ஒரு வீடு வாங்குறீங்க, என்னதான் நீங்கள் வாஸ்து பார்த்து என்னதான் கட்டினாலும் சரி, பெருசாக அங்கே வாஸ்து இதெல்லாம் எடுபடாது. அதுதான் யதார்த்தம். நிலமே இல்லை, சரியில்லையே. நீங்கள் ஒரு நிலம் வாங்கி வீடு கட்டுறீங்க, அந்த நிலத்துல இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, இப்போ உங்கள் கையில் நிலம் இருக்கு. அதே நிலத்துல 50 வருஷம் முன்னாடி 60 வருஷம் முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? இல்லை ஒரு 100 வருஷம் முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியுமா? சுத்தமாக தெரியாது. அந்த இடத்துல ஒரு 50 வருஷமோ 100 வருஷம் முன்னாடி ஏதோ ஒரு அசம்பாவிதம், ஏதோ ஒரு கொள்ளை கொலை, இல்லை வேற ஏதாவது தப்பான விஷயம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னாலே அந்த நிலத்தோட தன்மையே மாறும். அது வந்து நம்ம ஜோசிய சாஸ்திரத்துல சில விஷயங்கள் இருக்கு. அது சொன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில நிலத்துல பிரேத சாபமே இருக்கு. பிரேத சாபம் நம்ம வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பார்க்குறவங்க இதெல்லாம் பார்க்குறாங்களா, இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னா ஆப்வியஸாக முடியாது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த கட்டடம் இப்படி இருந்தால் இப்படி நல்லா இருக்கும், அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சொல்லுவாங்க, தப்பு கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கைட் பண்றாங்க. ஆனா அது வேலை செய்யுதா அப்படின்னா ப்ராக்டிக்கலா பாத்தீங்கன்னா வேலை செய்யாது. நம்ம ஜாதகம் எப்படி இருக்கோ அதுதான் அங்க வேலை செய்யும். உங்க ஜாதகப்படி 4ஆம் இடத்த குரு பாக்குறாரு, 4ஆம் இடத்துல வேற எந்த தீய கிரகங்களும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா சூப்பரான வீடு அமையும், எங்கிட்டு போனாலும் சரி. அதே 4ஆம் வீட்டுல தீய கிரகங்கள் கும்மி அடிக்கிறாங்க அப்படின்னா சூப்பரான வாஸ்து கிடைக்கிற வீடுனா கூட உங்களுக்கு அந்த வீடு கிடைக்காது. அதுதான் விஷயம். ஸோ வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதாங்க. ரொம்ப போட்டு இது குழப்பிக்கிற அளவுக்கு சப்ஜெக்ட் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வாஸ்துவை விட ஜாதகம் ரொம்ப பெருசு. நம்ம உங்கள் ஜாதகப்படி தான் வாழ்க்கை போகுமே தவிர வாஸ்துவைப்படியோ வீட்டைப்படியோ ஒன்றுமே மாறாது. சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.